Hallelujah. Praise the Lord. தேவனுடைய கிருபையுள்ள நாமத்தில் இந்த காலவேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை இன்றைக்கு நமக்காக செய்கிறவராயிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி கடந்து வந்து கொண்டிருக்கிறது. அது ஒருபோது வெறுமையாய் திரும்பாது, நிச்சயம் அது நிறைவேறும். உங்களை, குடும்பத்தை, சந்ததிகளை அவர் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். காரணம், அவர் நம்மை நேசிக்கிற தேவன், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையை அவர் சந்திக்கிறார். உங்கள் சூழ்நிலைகளை அவர் மாற்றுவார். உங்கள் கண்ணீரை மாற்றுவார். உங்களுடைய வேதனையின் சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவிப்பார். உங்களுடைய பாடுகளுக்கு நடுவிலே அவர் ஒரு அற்புதம் செய்து உங்களை வழி நடத்துவார், விடுதலை கொடுப்பார். அல்லேலூயா. உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை இந்த காலை வேளையில ஆண்டவர் பேசுகிறார். பாருங்கள், லூக்காவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 50வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் ஸ்திரீயை நோக்கி, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடே போ என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் சமாதானம் கொடுக்கிறவராய் வெளிப்படுகிறார். எங்க திரும்பினாலும் சமாதானம் இல்லையே, எந்த பக்கம் போனாலும் சமாதானம் பார்க்க முடியலையே, குடும்பத்தில் சமாதானம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லை, பிள்ளைகள் பெற்றோருக்குள்ள சமாதானம் இல்லை, வேலை செய்கிற இடத்துல சமாதானம் இல்லை, எவ்வளோ வேலை செஞ்சு பணம் சம்பாதிச்சாலும் சமாதானம் இருக்கிறது இல்லை. ஒருவேளை குடிப்பழக்கத்தினால சமாதானம் இன்றைக்கு கிடைக்குமா? அல்லது வேற எங்கேயாவது போய் ஏதாவது தேடுனா செஞ்சா சமாதானம் கிடைக்குமா? இன்னைக்கு நிறைய பணம் வந்தால் சமாதானம் கிடைக்குமா? இன்னைக்கு எல்லாரும் கூட இருக்கும்போது நமக்கு சமாதானம் கிடைக்குமா? இப்படியெல்லாம் யோசிக்கிறது உண்டு. ஆனால் சமாதானம் இல்லாத சூழ்நிலைக்கு ஒரே காரணம் பாவம். பாவம் செய்யும் பொழுது சமாதானம் இல்லாமல் போயிரும். இந்த ஸ்திரியை பாருங்கள், பாவியான ஸ்திரீ என்று வேதம் சொல்லுகிறது. அவள் பாவத்து நிமித்த சமாதானத்தை இழந்தாள். ஆனால் ஆண்டவராய் இயேசு ஒரு வீட்டில் அவர் இருக்கும் பொழுது இவள் தேடிச் சென்று அவர் பாதத்தில் அமர்ந்து எல்லாவற்றையும் கண்ணீராலே அவர் பாதத்தை நனைத்து தன் பாவ அறிக்கையிட்டு மனம் திரும்புகிறாள். கர்த்தரை தேடி வாருங்கள். ஆண்டவர் கல்வாரி சிலுவிலே நமக்காக பாவங்களை சுமந்து ஏற்றுக்கொண்டு தமது திருரத்தத்தினாலே நமக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். பாவ மன்னிப்பினாலே சமாதானம் வரும். ஆண்டவரை தேடுவதனாலே சமாதானம் வரும். ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிப்பதனாலே சமாதானம் வரும். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் எத்தனை சூழ்நிலைகள் உங்களுக்கு விரோதமாக இருந்தாலும், உங்களுடைய பாடுகள் எத்தனை அதிகமாக இருந்தாலும், உங்களை சுற்றி சுற்றி எல்லா பிரச்சனைகளையும் வந்து அடிக்கடி சமாதானத்தை கெடுத்து கொண்டிருந்தாலும், குடும்ப உறவிலே இன்றைக்கு சமாதானமே இல்லாமல் போய்விட்டாலும் கலங்காதிருங்கள். இயேசு உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. கல்வாரி சிலுவையிலே அவர் தன்னையே ஜீவபலியாய் ஒப்பு கொடுத்து மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி வெளிப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும், மனம் திரும்ப வேண்டும், ஒப்பு கொடுக்க வேண்டும். குடும்பமாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க, கணவன் மனைவி ஒப்பு கொடுங்க, உங்கள் சூழ்நிலையெல்லாம் ஒப்பு கொடுங்க. வேலை, சம்பாத்தியம், என்ன கஷ்டமாக இருந்தாலும் சமாதானம் ரொம்ப முக்கியம். அந்த சமாதானத்துக்காக தான் நீங்கள் தேவனை தேடணும். ஒப்பு கொடுக்கலாமா? இப்பொழுது நீங்கள் தேவ சமூகத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். பரலோக பிதாவே, சமாதானத்தின் தேவனாய் வெளிப்பட்டவரே, பாவ மன்னிப்பை கொடுக்கிறவரே, எங்க திரும்பினாலும் கண்ணீரோடு, துக்கத்தோடு, பாடுகளோடு, பாவத்தின் கட்டுகளோடு, பிசாசின் போராட்டத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் சமாதானத்தை எந்த விதத்திலாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அங்கலாய்ப்போடு தேடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நீர் சமாதானத்தை கொடுக்கிறவராய் வெளிப்பட்டு ஆசீர்வதிப்பீராகப்பா. பாவம் ஆண்டவரே சமாதானத்தை கொண்டு வராதபடிக்கு பாவத்து நிமித்தம் சமாதானத்தை இழந்து நிற்கிற ஒவ்வொருவருடைய பாவங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி உம்முடைய இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து ரட்சிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. பாவ மன்னிப்பை கொடுக்கிற ஒரே தெய்வம் நீர் மாத்திரமே. நீர் தாமே விடுவிக்கிற தெய்வமாயிருக்கிறீர். கல்வாரி சிலுவையிலே சிந்தின இரத்தத்தை இப்பொழுது ஒவ்வொரு மேலும் ஆண்டவரை ஊற்றி பாவம் மன்னிப்பு கேட்கிற ஆண்டவரே சமாதானத்தை தேடுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் வெளிப்பட்டு ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். குறிப்பாய் வாலிப பிள்ளைகளுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதி. கணவன் மனைவிக்கு சமாதானத்தை கொடுத்து, பிள்ளைகள் பெற்றோருக்கு சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். எங்கெல்லாம் இவர்களுக்கு சமாதானம் இல்லாமல் போகிறதோ அங்கெல்லாம் நீர் உயிரோடு இருக்கிறீர் என்று விசுவாசத்தோடு உம்மை தேடி உம் சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது சமாதானம் உண்டாவதாக. இப்பொழுதிலிருந்து ஒரு அற்புதம் நடக்கட்டும். வியாதி நிமித்தம், வியாதி படுக்கை நிமித்தம் சமாதானத்தை இழந்திருக்கிற ஒவ்வொருவருக்குள் இருக்கிற பயத்தையும் குழப்பத்தையும் பலவீனத்தையும் விடுவித்து சமாதானம் கொடுத்து ஆசீர்வதியும். ஒவ்வொருக்கு அற்புதம் செய்து சாட்சியா நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இந்த நிமிஷத்திலிருந்து குடும்பங்கள் விடுதலையாக்கப்படட்டும், மனம் திரும்பி ரட்சிக்கப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இன்று முதல் உங்களுக்கு சமாதானம் கொடுப்பார். மனம் கலங்காதிருங்கள், விசுவாசியுங்கள். ஆமென்.